அன்பு இனிய வணக்கங்கள் இன்றைய ராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன நீங்க யாருங்கிறத பத்தி தான் இது பார்ட் த்ரீக்கான வீடியோ ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோஸ் நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் அந்த வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க பார்ட் த்ரீயும் நிறைய பேர் எதிர்பார்த்து கேட்டிருந்தீங்க உங்களுக்காகவே பிரத்யேகமாக இந்த வீடியோ கொடுக்கப்பட்டிருக்கு பார்ட் ஒன் பார்ட் டூக்கான வீடியோ லிங்க் இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் வாங்க வீடியோ கொல்ல போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பல துயரங்களை தவிடு பொடியாக்க கூடிய ராசி அதே சமயத்துல அடிச்சா மத்தள மாதிரி வாங்கிக்க கூடிய ராசி ராசிதான் தான் ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் ஒன்று இரண்டு இல்ல அவ்வளவு பிரச்சனைகள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா லக்னாதிபதியே ஆறாம் வீட்டு அதிபதியா இருக்கிறது தான் யாரு நமக்கு ரொம்ப பெஸ்ட்ன்னு நினைக்கிறோமோ அவங்கதான் நமக்கு பிரச்சனை குடும்பஸ்தானம் குரு பகவானுடைய வீடு உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானமும் குரு பகவானுடைய வீடு ஸோ நம்ம யோசிச்சு செயல்பட்டா எந்த விஷயமும் நமக்கு நல்லதா தான் இருக்கும் ஆனா நம்மளை யாருமே யோசிக்க விடவே மாட்டாங்க நம்ம ஒரு விஷயத்த செய்யலாம்ங்கிறதுக்குள்ள நம்மளை குழப்பி விட்டு நம்மளை கஷ்டப்படுத்தி நம்மளை அழ வச்சு ஃபீல் பண்ண வச்சு நமக்கு எது பிடிக்காதோ அதையே நம்ம கையாலேயே செய்ய வச்சு எல்லா பிரச்சனைக்கும் நம்மதான் முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க மூன்றாம் வீடு மகர வீடு சனி பகவானுடைய வீடு இது இது உடன் பிறந்தவர்கள் இளைய சகோதர ஸ்தானம் உடன் ஒர்க் பண்றவங்களுடைய ஸ்தானம் இது இருக்கிற பாதி பிரச்சனை அவங்களுக்காகவே நம்ம ஏத்துக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும் நாம நல்லா இருக்கமோ இல்லையோ அவங்க நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோமா இல்லையா அதுதான் நமக்கு பெரிய பிரச்சனையாயிடுமே பொதுவாவே விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் வரத்துக்கு காரணம் என்னன்னா அடுத்தவங்க பிரச்சனைய தானே சுமந்து சுமந்து பிரச்சனையை ஏத்துப்பாங்க நிறைய பேர் பிறந்ததுல இருந்தே பிரச்சனை வரத்துக்கு காரணம் என்னன்னா அடுத்தவங்க பிரச்சனையை தானே சுமந்து செல்வதும் நேர்மையா இருக்கிறதும் இன்னமும் சொல்ல போனா விட்டு கொடுத்து போவதும் இந்த மூன்றும் தான் நம்ம மனசுல சே நம்ம கொஞ்சம் ஷெல்ஃபிஷா இருந்தோமோ நம்ம இந்த பிரச்சனையை இந்த மாதிரி கொண்டு போக கூடாதுன்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா அந்த நினைச்சதை செயல்படுத்த முடியாது நம்ம மனசுல அப்படின்னு நினைப்போம் ஆனா அதையும் செய்ய மாட்டோம் எல்லா இடத்துலையுமே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போவோம் அந்த நேரத்திலையும் சரி இவங்க இந்த விஷயம் கேக்குறாங்க இவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துருவோம் பாவம் அப்படின்னு சொல்லி இறக்கப்பட்டு நம்ம வேதனைப்பட்டு நம்மளுடைய வாழ்க்கையில பல தருணங்கள் ரொம்ப மோசமான தருணங்களா மாறி வச்சு இளமை காலம் கருத்து விருச்சகராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைன்னா இதுக்கு மேல நம்ம ஒரு லெவலுக்கு வருவோமா அப்படிங்கிற ஒரு டவுட் சில பேருக்கு டீன் சில பேருக்கு முப்பதுல இருந்து நாற்பது வயசுல இருக்கவங்களுக்கு என்ன தோணும்னா ஒவ்வொரு நாளும் போறதே இவங்களுக்கு டஃபா இருக்கும் நாளைக்கு காலையில நடந்துருமோ நாளைக்கு ஈவினிங் நடந்துருமோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குறிப்பா எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா செஞ்ச மாதிரி இருக்கவே இருக்காது ஒரு வாரம் இல்லை பத்து நாள் லீவ் விட்டாலும் பார்த்தவே பத்தாது இவங்களுக்கு ஏதோ ஒரு மன உறுத்தல் ஏதோ ஒரு மன கஷ்டம்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் சற்று சோம்பேறித்தனமும் இருக்கும் அதே நேரத்துல ஒரு விஷயம் புடிச்சிடுச்சுன்னா நம்ம அவ்வளோ ஸ்பீடா செய்வோம் உங்களுக்கு நான்காம் வீடும் சனி பகவானுடைய வீடு தான் கும்ப வீடு உங்களுக்கு உற்ற துணையே தாய் தான் ஆனா நம்ம தாய்கிட்ட தான் போய் அதிகமா சண்டை போடுவோம் எந்த விஷயத்தை புரிஞ்சிக்கணும்னு நினைச்சாலுமே புரிஞ்சிக்க முடியாது நம்ம ஒருத்தவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சாலும் அதையும் கேட்க முடியாது நம்ம அமைப்பு அப்படி உங்களுக்கு ஏழாம் வீடு சுக்கர பகவானுடைய வீடு ரிஷப வீடு காதல் இல்லாம விருச்சகராசி என்பர்கள் இல்லவே இல்லைன்னே சொல்லலாம் ஒரு சிலருக்கு ஒரு காதல் இல்லை இரண்டு காதல் கூட இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு நிச்சயமா காதல் இல்லாத விருச்சக ராசிக்காரங்க தொண்ணூறு சதவீதம் இருக்க மாட்டாங்க என்னன்னா இரண்டு காதலுமே உண்மையான காதலா இருக்கும் ஒரு காதல் போயிடுச்சேங்கிற வருத்தமும் இருக்கும் ஆனா அதே நேரத்துல நம்ம வேதனைகளை யாருக்கிட்டையும் பெருசா ஷேர் பண்ண மாட்டோம் ஏன்னா நம்மள யாரும் பெருசா புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க ஒரு மணி நேரம் இல்லை இரண்டு மணி நேரம் நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் உங்களை பத்தி யாரும் பெருசா புரிஞ்சிக்க மாட்டாங்க ஏழாம் இடம் அப்படி உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க ஒருத்தவங்க உங்ககிட்ட நல்லா பேசுறாங்கன்னா உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறாங்கங்கிறது அர்த்தம் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும் நீங்கள் அதே எதிர்பார்ப்ப மற்றவங்க மேலே வச்சீங்கன்னா ஏமாற்றம் தான் கிடைக்கும் ஏன்னா அவங்கவுங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆனால் உங்களால மற்றவங்களை யூஸ் பண்ணிக்க முடியாது நிறைய ரகசியம் பாதுகாக்கணும் ராசி அன்பர்கள் ஏன்னா உங்ககிட்ட ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு எல்லாம் ஓப்பனாக பேசிடுவாங்க நீங்க ரகசியமா இருந்தா மட்டும்தான் நீங்க மேல வர முடியுமே தவிர நீங்க மனசுல இருக்கிறத எல்லாம் கொட்டிட்டீங்கன்னா கண்டிப்பா மேல வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீடு புதனுடைய வீடு பதினொன்றாம் வீடும் புதனுடைய வீடு அஷ்டமாதிபதியும் புதன்தான் லாபஸ்தானாதிபதியும் புதன்தான் நம்ம யோசிச்சு திறமையா செயல்பட்டா அதுல வெற்றி உண்டு யோசிக்காம அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னா அதுல லாஸும் உண்டு நம்மளை பத்தி பெருசா கவலைப்படுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க நம்ம தாய் மட்டும் நம்மளை பத்தி அதிகம் யோசிப்பாங்க முற்ற துணையா இருப்பாங்க எந்த லெவலுக்கு போனாலும் சரி எந்த இடத்துக்கு போனாலும் சரி இவங்களை மாதிரி ஒரு பெஸ்ட் சப்போர்ட் உங்களுக்கு லைஃப்ல கிடைக்கவே கிடைக்காது அது உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி தகப்பன் ஸ்தானத்தை காட்டிலும் தாய் ஸ்தானம் உங்களுக்கு ரொம்பவே தான் இருக்கு அடுத்து ஒன்பதாம் வீடு தந்தை ஸ்தானம் சந்திரனுடைய வீடு இது குரு பகவான் உச்சமடையக்கூடிய வீடு இது தந்தை நம்மளை பத்தி நிறைய யோசிப்பாங்க யோசிச்சு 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 அவங்க வாழ்நாள்ல யோசிக்கிறதே அவங்களுக்கு வேலையா இருக்கும் நம்ம கிட்ட நிறைய அறிவுரைகள் சொல்வாங்க அடுத்து பத்தாம் வீடு சூரிய பகவானுடைய வீடு இது சிம்ம வீடு விருச்சகராசி அன்பர்கள் முயன்றா அரசாங்க வேலைங்கிறது நிச்சயம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு உங்களால முடியாதுங்கிற விஷயமே கிடையாது முடிஞ்சு நீங்க எந்த விஷயத்தையும் துணிஞ்சு இறங்கலாம் வெற்றியும் பெறலாம் தன்னம்பிக்கை அதிகமாக தேவை ராசி அன்பர்களுக்கு உங்க பனிரெண்டாம் வீடு சுக்கர பகவானுடைய வீடு எப்படி ஏழாம் வீடு சுக்கர பகவானுடைய வீடோ அதே மாதிரி பனிரெண்டாம் வீடு உங்களுக்கு சுக்கரனுடைய வீடு தான் தான் காதல்ங்கிறது உங்களுக்கு எந்த நேரத்திலையும் ஃபெயிலியரை கொடுக்கலாம் நிறைய பேருக்கு காதலுங்கிறது தொண்ணூறு சதவீதம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் பத்து பர்சன்ட் கிளிக் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு நிறைய விருச்சகராசிக்காரங்களுக்கு ஒரு காதல் இல்ல இரு காதலும் கூட ஃபெயிலியர் ஆகும் அதே நேரத்துல வீண் விரயங்கள் சுப செலவுகள் அதிகமா ராசிக்காரங்களுக்கு உண்டு நம்ம என்னதான் யதார்த்தமா இருந்தாலும் என்னதான் சாதுரியமா செயல்பட்டாலும் செலவுங்கிறது இல்லாம வாழ்க்கை இருக்காது அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்ம என்னதான் உண்மையா இருந்தாலுமே புகழுங்கிறத நம்மளால அனுபவிக்கவே முடியாது ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ உண்மையா இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தேக குணங்கிறது ஆப்போசிட்ல உள்ளவங்களுக்கு இருக்கும் இந்த சந்தேக குணம் இருக்கிறதுனால புகழ நீங்க ஒரு லெவலுக்கு மேல எதிர்பார்க்கலாமே தவிர ஏமாற்றம்ங்கிறது அதிகமா கொடுத்துரும் மனசுல நிம்மதிங்கிறது கிடைக்காமலே போயிடும் சில நேரத்துல இந்த நிம்மதி கிடைக்காததுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா போட்டி பொறாமைகள்ங்கிறது நம்மள சுத்தி அதிகமாக வரும் நம்ம கிட்ட அதிகமா பொறாமப்படுவாங்க நிறைய பேர் கோபப்படுவாங்க நம்மளை பத்தி வெளியில தவறான விஷயங்கள் அதிகமாக சொல்லுவாங்க நம்ம ரொம்ப ஓப்பனாக இருக்க ஓபனா இருக்க நம்மளை பத்தி பிரச்சனைகளும் அதிகரிக்கும் கடன் தொல்லைகள்ங்கிறது இருக்கும் நம் மனசார கடன் வாங்கணுங்கிற எண்ணமே இருக்காது ஆனா நம்மள சுத்தி உள்ளவங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் நம்ம எந்த அளவுக்கு உண்மையா இருக்கமோ நம்ம பசங்களா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும் ஏன் நம்ம அப்பா அம்மா இருக்கட்டும் அதை பெருசா புரிஞ்சிக்க மாட்டாங்க நம்ப மாட்டாங்க நமக்கு பாதி சண்டை என்னன்னா நம்ம கேரக்டரை புரிஞ்சுக்கிறதுக்குள்ளயே நமக்கு ஐம்பது வயசு ஆயிடும் அதை அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணி திரும்ப நம்ம சாதிக்கிறதுக்குள்ள நமக்கு எழுபது வயசு ஆயிடும் இதுதான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பெரிய பிரச்சனை புரிஞ்சா பெரிய லாபம் யாருக்குன்னா அவங்க கூட இருக்கவங்களுக்குதான் நமக்கு ரொம்ப ஒத்து போற ராசி யாருன்னு பாத்தீங்கன்னா மகரம் ரொம்ப பெஸ்ட் காதலா இருக்கட்டும் நட்பா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே மகரம் ரொம்ப பெஸ்ட்டு அதே மாதிரி மீனமும் ரொம்ப பெஸ்ட்டு ரிஷபமும் பெஸ்ட்டு கடகம் இன்னும் எல்லாத்த விட பெஸ்ட்டு இது மட்டும்தான் பெஸ்ட்டு ஓரளவுக்கு ஒரு பத்து பர்சன்ட்னா கண்ணியை சேர்த்துக்கலாம் ஆனா ஒத்தே போகாதுன்னு சொல்ற ராசி மேஷம் சுத்தமா ஒத்து போகாது மிதனமும் ஒத்து போகாது இவங்களை எல்லாம் யோசிச்சு கல்யாணம் பண்ணலன்னா கஷ்டம்தான் ராசிக்காரங்க ஒரு இடத்துல நம்பிக்கை கொடுத்துட்டாங்க ட்ரஸ்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க நேரம் காலம் பார்க்காம வேலை பார்ப்பாங்க அதே நேரத்துல ஒரு எதிரி அவங்க நம்மளை பத்தி யார்கிட்டயோ பொய்யா சொல்லிட்டாங்க முதுகலை குத்திட்டாங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னாலுமே அவங்க மன்னிப்புன்னு கேட்டு சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த மன்னிக்கிற குணம் இருக்கு பாருங்க அது விருச்சகராசிக்காரங்களுக்கு அதிகம் உண்டு பெண் தோழிகளா இருந்தாலும் சரி ஆண் தோழர்களா இருந்தாலும் சரி நண்பர்களும் இவங்களுக்கு அதிகம் அதனால பிரச்சனை பெருசா கிடையாது ஆனா நிறைய வெளியூர் செல்வதற்கான சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு இவங்களுக்கு மனசுல எதையுமே ஸ்மார்ட்டா பண்ற அமைப்பு இருக்கும் நல்ல ஸ்டைலிஷ் இருக்கும் இதை இப்படிதான் செய்யணும் இதை இவ்வளோ அழகா செய்யணும் பர்ஃபெக்டா செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும் விருச்சகராசிக்காரங்களுக்கு விருச்சகராசி அன்பர்களுக்கு ஜுவெல்ஸ் மேல ஆசை ரொம்ப அதிகம் ஆசை ரொம்ப அதிகம் இருந்தாலும் கொடுத்தா வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க வேணும்னு கேட்க மாட்டாங்க ஆனா கொடுத்தா வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க இடது கை மோதிர விரல்ல ஏதாவது ஒரு நகை அணிந்தா உங்களுக்கு ரொம்பவே லாபம் கிழக்கு வடக்கு திசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லாபம் வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது விருச்சகராசி அன்பர்களுக்கு அவ்வளவு லாபம்னு சொல்ல முடியாது அதே நேரத்துல இது ஒரு பத்து சதவீதம் அளவுக்கு சுயஜாதகத்தை பொறுத்து மாறலாம் அதே மாதிரி விருச்சகராசிக்காரங்களுக்கு பிடிச்ச கடவுள்ங்கிறது பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும் விநாயகர் ரொம்ப கடவுள் உங்களுக்கு காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க தலையெழுத்தே மாறும் உங்க வாழ்க்கையே மாறும்னு சொல்லலாம் அதே மாதிரி விருச்சகராசி அன்பர்களுக்கு ஒயிட் எல்லோ பிங்க் கிரீன் இந்த நான்கு நிறங்கள் இருக்கிற ட்ரெஸ் நீங்கள் அணிஞ்சிங்கன்னா உங்க பிரச்சனைகள் குறையும் இந்த நான்கு நிறங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் நீங்க நட்பா வச்சுக்கிறவங்கள உங்க ராசிக்காரங்களையே வச்சுக்கலாம் ஒரு ராசி அதே ராசி ஆளுங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா ஆனா இந்த ராசிக்காரங்க உங்க ராசிக்காரங்க கூடயே சேரலாம் பிரச்சனை வராது அவ்வளவு பெஸ்டான ராசி விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை உடையவங்க அடுத்த வீடியோல இதை விட நிறைய பயனுள்ள தகவல்கள் விருச்சக ராசிக்காரங்களை பத்தி பார்ட் ஃபோருங்கிற வீடியோ கொடுக்குறோம் அந்த வீடியோவா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்ம சேனலை பண்ணி பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை பண்ணி வச்சுக்கோங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்